இன்றைய வேத வசனம் மார்க்கு 10:52. உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது. பிரியமானவர்களே, மார்க்கு 10:46 முதல் 52 வரை வாசித்து பார்ப்பீர்களானால், இயேசு சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டிருந்த நாட்களில் பர்திமேயு என்கிற ஒரு குருடன் இருந்தான். அவன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அவன் குருடனாய் இருக்கிறபடியால் இயேசு வருகிறார் என்று வெறும் காதினால் கேள்விப்பட்டு, அவரால் அவனுக்கு சுகம் தர முடியும் என்றும் முழு நிச்சயத்தினால் அவரை நோக்கி, இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று கூப்பிட்டான். அங்கிருந்த ஜனங்கள் அவனை பேசாமல் இரு என்று அதட்டினார்கள். அப்போது அவன் முன்பை விட அதிகமாக இயேசுவை சத்தமாய் கூப்பிட்டான். இயேசு அவனை அழைத்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, எல்லோரையும் நீர் குணமாக்குகிறீர், என்னையும் உம்மால் குணமாக்க முடியுமா என்று சந்தேகத்துடன் கேட்கவில்லை. இயேசுவால் மாத்திரமே என்னை குணமாக்க முடியும் என்ற முழு நிச்சயம் அவனுக்குள் இருந்தபடியால், நான் சுகமடைய வேண்டும் என்று மாத்திரம் சொன்னான். அதற்கு இயேசு, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது என்றார். உடனே அவன் பார்வை அடைந்து வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான். அன்றைக்கு இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட பர்திமேயுக்கே இத்தகைய விசுவாசம் இருக்குமேயானால், இன்றைக்கு இயேசுவால் பரிசுத்த ஆவியானவரை பெற்று அவருடைய வார்த்தைகளை உட்கொண்டு அவரோடு தினமும் உறவாடுகிற உங்களுக்குள் எத்தகைய விசுவாசம் இருக்க வேண்டும்? அன்றைக்கு அந்த ஜனங்களைப் போல இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலைகளும் காரியங்களும் இயேசுவை நோக்கி கூப்பிடாதபடிக்கு தடை செய்யலாம். ஆனாலும் பர்திமேயு போல சத்தமாய் இயேசுவை நோக்கி விசுவாசத்துடன் கூப்பிடுங்கள். உங்கள் விசுவாசத்தின்படி எல்லாம் ஆகக் கடவுது.